على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين أما بعد. அன்பிற்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹு தாலாவின் நல்லடியார்களே, அருள்மிகு ரமலான் மாதத்திலே நாங்கள் இருந்து கொண்டிருக்கிறோம். இந்த மாதத்தில் தான் மக்களுக்கு நேர்வழிகாட்டியாக அல்லாஹு தாலா சங்கையான வேதத்தை இறக்கி வைத்தான். அவனுடைய கலாமாகிய அல் குர்ஆனை இந்த மாதத்தில் தான் அல்லாஹு தாலா இறக்கி வைத்தான். எனவே இந்த மாதத்திலே நாங்கள் அல் குர்ஆன் குறித்த சில விடயங்களை கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக அல் குர்ஆன் கூறும் அழகிய வரலாறுகள் என்ற தலைப்பினூடாக அல் குர்ஆனிலே கூறப்படுகின்ற படிப்பினைக்குரிய சில முக்கியமான சுருக்கமான வரலாறுகளை நாங்கள் தெரிந்து கொள்ள இருக்கிறோம். சென்ற ரமலானிலே நாங்கள் அம்ம ஜுசுவிலே சிறிய சிறிய அத்தியாயங்களுக்கான தப்சீர்களை நாங்கள் கற்றிருந்தோம். எனவே அல் குர்ஆனோடு தொடர்புபட்ட சில விடயங்கள் எங்களுக்கு தெரிந்திருக்க வேண்டும் என்ற ஒரு காரணத்துக்காக இந்த தொடரை இந்த ரமலானிலே நாம் எடுத்திருக்கிறோம். அந்த அடிப்படையிலே முதலாவதாக நாங்கள் குகைத்தோழர்கள் தொடர்பிலான அவர்கள் குறித்த சில விடயங்களை நாங்கள் கற்றுக்கொள்ள இருக்கிறோம். அன்பிற்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹு தாலாவின் நல்லடியார்களே, ஆரம்பமாக நாங்கள் அல் குர்ஆன் தொடர்பிலான சில விடயங்களை தெரிந்து கொள்ள வேண்டும். முதலாவதாக சுருக்கமாக அல் குர்ஆனை அறிஞர்கள் மூன்று கட்டங்களாக பிரிக்கிறார்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சூரத்துல் இஹ்லாஸ் குல் ஹுவல்லாஹு அஹத் என்கின்ற அத்தியாயத்தினுடைய சிறப்புகள் குறித்து செல்கின்ற பொழுது, வல்லதி நப்சி பியதிஹி, என்னுடைய ஆத்மா எவன் கைவசம் இருக்கிறதோ அவன் மீது ஆணையாக, இன்னஹா லதஅதிலு சுலுசல் குர்ஆன், நிச்சயமாக சூரத்துல் இஹ்லாஸ் ஆகிறது, குல் ஹுவல்லாஹு அஹத் என்று ஆரம்பிக்கக்கூடிய அந்த அத்தியாயமாகிறது குர்ஆனில் மூன்றில் ஒரு பகுதிக்கு சமனானதாகும். எனவே இந்த நபிமொழியை மையப்படுத்தி அறிஞர்கள் அல் குர்ஆனை மூன்று வகைகளாக பிரிக்கிறார்கள். முதலாவது, சூரத்துல் இஹ்லாஸ் எங்களுக்கு போதிக்கக்கூடிய தௌஹீத், நம்பிக்கை சார்ந்த விடயம். குர்ஆனில் மூன்றில் ஒரு பகுதி அகீதாவோடு சம்பந்தப்பட்ட பகுதிகளாகும். இரண்டாவது பகுதி அல் அஹ்காமு வத் தஷ்ரீஆத், மார்க்க சட்டதிட்டங்களோடு தொடர்புபட்ட பகுதியாகும். மூன்றாவது பகுதி அல் கசசு வல் அஹ்பார், வரலாறுகள், நிகழ்வுகள். இவைகளை அல்லாஹு தாலா எங்களுக்கு படிப்பினைகளுக்காக அல் குர்ஆனிலே போதித்துக் கொண்டிருக்கிறார். நம்பிக்கை சார்ந்த விடயம், நாங்கள் உண்மையிலே அல்லாஹை எப்படி நம்ப வேண்டும், அதனோடு சேர்த்து அவனுடைய வானவர்கள், தூதர்கள், வேதங்கள், மறுமை நாள், கலா கதிர், இவைகளை எல்லாம் எப்படி நாங்கள் ஈமான் கொள்ள வேண்டும் என்கின்ற ஆழமான சிந்தனையை அல் குர்ஆன் எங்களுக்கு போதித்துக் கொண்டிருக்கிறது. அதே நேரத்திலே முஸ்லிமாக வாழக்கூடிய ஒரு மனிதன் அவனுக்கான சட்ட திட்டங்கள் என்ன என்கின்ற விடயங்களையும் அல் குர்ஆன் போதிக்கிறது. அதே நேரத்திலே சில வரலாறுகளை அல் குர்ஆன் பேசிக் கொண்டிருக்கிறது, சில நிகழ்வுகளை அல் குர்ஆன் கூறிக்கொண்டிருக்கிறது. எதற்காக அல்லாஹு தாலா இவைகளை கூறுகிறான் என்றால், மனிதர்கள் இவைகள் மூலமாக படிப்பினை பெற வேண்டும். அல்லாஹ் அல் குர்ஆனிலே கேட்கிறான், அஃபலா யததப்பரூனல் குர்ஆன, அல் குர்ஆனை நீங்கள் ஆராய வேண்டாமா? அம் அலா குலூபின் அக்ஃபாலுஹா, அல்லது அவருடைய உள்ளங்களுக்கு பூட்டுகள் போடப்பட்டுள்ளனவா? கிதாபுன் அன்சல்நாஹு இலைக முபாரகுன், நபியே உங்களுக்கு நாம் கண்ணியமான ஒரு வேதத்தை இறக்கி இருக்கிறோம். லியத்தப்பரு ஆயாத்திஹி, அதனுடைய வசனங்களை நீங்கள் ஆய்வு செய்வதற்காகவும், வலியதக்கர உலுல் அல்பாப், புத்திசாலிகள் பிரயோசனம் அடைந்து கொள்ள வேணும், உபதேசம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காகவும் சங்கையான வேதத்தை நாம் இறக்கி இருக்கிறோம். அன்பிற்குரிய உறவுகளே, குர்ஆனை ஆய்வு செய்வதில் ஒரு பகுதிதான் குர்ஆன் கூறக்கூடிய அந்த வரலாறுகளை எடுத்து நாங்கள் அவைகளை படித்து அவைகள் என்ன விடயங்களை எங்களுக்கு போதிக்கிறது என்பதை நாங்கள் கற்றுக்கொள்வது, அவைகள் மூலமாக நாங்கள் படிப்பினை பெறுவது அல் குர்ஆனை ஆய்வு செய்வதின் ஒரு பகுதி என்பதை அன்பிற்குரிய இஸ்லாமிய உறவுகளை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எதற்காக அல்லாஹு தாலா வரலாறுகளை பேசிக் கொண்டிருக்கிறான்? அதை அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகிறான். வகுல்லன் நகுஸ்ஸு அலைக மின் அம்பாஇர் ருசுல், நபியே உங்கள் மீது தூதர்களின் பல வரலாறுகளை நாங்கள் உங்களுக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறோம். மா நுசப்பிது பிஹி ஃபுஆதக, அவைகளின் மூலமாக உங்களுடைய உள்ளத்தை நாங்கள் வலுப்படுத்துவதற்காக. லகத் கான ஃபீ கஸஸிஹிம், அவர்களுடைய வரலாறுகளிலே இருக்கிறது இப்ரத்துன் லி உலில் அல்பாப், புத்திசாலிகளுக்கு படிப்பினை அவர்களுடைய வரலாறுகளில் இருக்கிறது என்பதாக அல்லாஹு தாலா சொல்கிறார். அப்ப அல்லாஹு தாலா இந்த வரலாறுகளை நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் அவர்களுடைய உம்மத்தாகிய எங்களுக்கும் எதற்காக சொல்கிறான் என்றால் இரண்டு பிரதானமான நோக்கம். ஒன்று, உள்ளங்களை வலுப்படுத்துவது, உள்ளங்களை உறுதிப்படுத்துவது. உங்களுக்கு முன்னால் வாழ்ந்தவர்கள் இந்த மார்க்கத்திற்காக எவ்வளவு தியாகங்கள் செய்திருக்கிறார்கள், எவ்வளவு சிரமப்பட்டிருக்கிறார்கள், எவ்வளவு கஷ்டங்களை அனுபவித்திருக்கிறார்கள். குறிப்பாக நபிமார்கள் ஏச்சி வாங்கியிருக்கிறார்கள், அடி வாங்கியிருக்கிறார்கள், சமூகத்தை விட்டும் துரத்தப்பட்டிருக்கிறார்கள், பைத்தியகாரர்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறார்கள், சூனியம் செய்யப்பட்டவர்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறார்கள். எனவே நாங்கள் இந்த இஸ்லாத்தை சுமந்ததற்காக பிறர்கள் எங்களை ஏசும் போது, தூற்றும் பொழுது, எதையெல்லாம் எங்களுக்கு பேசும் பொழுது எங்களுடைய உள்ளங்கள் தடுமாறிவிடக்கூடாது என்பதற்காக, இந்த ஈமானை சுமந்ததற்காக, இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்றதற்காக என்னதான் எங்களை நோக்கி வந்தாலும் எங்களுடைய உள்ளங்கள் வலுப்பெற வேண்டும் என்பதற்காக அல்லாஹ் தஆலா என்ன செய்கிறார், இந்த வரலாறுகளை எங்களுக்கு சொல்லி காட்டுகிறார். இரண்டாவதாக, அந்த வரலாறுகளிலிருந்து நாங்கள் படிப்பினை பெற வேண்டும் என்பதற்காகவும் அல்லாஹ் தஆலா என்ன செய்கிறான், இந்த வரலாறுகளை சொல்லி காட்டுகிறான் என்பதை அன்பிற்குரிய இஸ்லாமிய உறவுகளை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நபியை பார்த்த அல்லாஹ் தஆலா வத்குர் ஃபில் கிதாபி இப்ராஹிம், நபியே இந்த வேதத்திலே நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நீங்கள் நினைவு கூறுங்கள். வத்குர் ஃபில் கிதாபி மூசா, நபியே இந்த வேதத்திலே நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நினைவுபடுத்துங்கள். வத்குர் ஃபில் கிதாபி இஸ்மாயில், நபியே இந்த வேதத்திலே நபி இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நினைவு கூறுங்கள். வத்குர் ஃபில் கிதாபி இத்ரீஸ், நபியே இந்த வேதத்திலே நபி இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நினைவுபடுத்துங்கள். திக்ரு ரஹ்மதி ரப்பிக அப்தஹு ஜக்கரியா, தன்னுடைய அடியாராகிய ரப்பினுடைய ரஹ்மத்தாகிய ஜக்கரியாவை நினைவு கூறுங்கள். வத்குர் அப்தனா அய்யூப், நபியே எங்களுடைய அடியார்களின் தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நினைவு கூறுங்கள். வத்குர் அப்தனா தாவூ வத்குர் அப்தனா தாவூத், தாவூதை நினைவு கூறுங்கள். வத்குர் அப்தனா அய்யூப், அய்யூபை நபியை நீங்கள் நினைவு கூறுங்கள். வத்லு அலைஹிம் நப இப்ராஹிம், இப்ராஹிமுடைய வரலாற்றை அவர்களுக்கு எடுத்துச் சொல்லுங்கள். வத்லு அலைஹிம் நப அனு, நூஹினுடைய வரலாறை எடுத்துச் சொல்லுங்கள். வத்லு அலைஹிம் நப அப்னை ஆதம், ஆதமுடைய இரண்டு மக்களின் வரலாறை எடுத்துச் சொல்லுங்கள். இவ்வாறாக ஒவ்வொரு நபியாக மிக முக்கியமான வரலாறுகளாக அல்லாஹு தாலா நபியை பார்த்து உங்களுடைய சமூகத்துக்கு இவைகளை சொல்லுங்கள் என்பதா என்ன செய்கிறான், அல் குர்ஆனிலே கட்டளையிடுகிறான். எதற்காக வேண்டி? அவர்களுடைய உள்ளங்கள் வலுப்பெற வேண்டும், அவர்கள் இந்த நிகழ்வுகளூடாக சம்பவங்களினூடாக படிப்பினை பெற வேண்டும் என்பதற்காக. அன்பிற்குரிய இஸ்லாமிய உறவுகளே, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வரலாறுகளை நேசிப்பவர்களாக இருந்தார்கள். வரலாறுகளை கேட்பதை விரும்புபவர்களாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்திருக்கிறார்கள். நாங்கள் பார்க்கிறோம், சஹீஹ் புகாரியிலே மூவாயிரத்தி நானூத்தி ஓராவது இலக்கத்திலே பதிவு செய்யப்படுகிறது. நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் மற்றும் ஹிதர் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு இடையிலான அந்த உரையாடல் அல்லாஹு தாலா சூரா கஹ்விலே அதை நினைவுபடுத்துகிறான். அந்த உரையாடல் குறித்து அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிக் கொண்டு வருகின்ற பொழுது பொறுமையை இழந்து நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் உடனுக்குடன் சில கேள்விகளை ஹிதர் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம் தொடுக்கிறார்கள். ஆரம்பத்தில் ஹிதர் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்லிவிடுவார்கள், நீங்கள் பொறுமையாக இருக்க வேண்டும், அப்படி என்றால் தான் என்ன என்ன செய்யலாம், துயர்ந்து வரலாம். ஆனால் ஒவ்வொரு நிகழ்வும் இடம்பெறுகின்ற பொழுது நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பொறுமையை இழந்து ஏதாவது ஒன்றை கேட்டு விடுவார்கள். அப்படியாக அந்த வரலாற்றை சொல்லி வந்த அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவர்கள் அவசரப்பட்டு பொறுமை இழந்து கேட்பதன் மூலமாக ஹிதர் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த பயணத்தை, நபி மூசாவுடான அந்த பயணத்தை முடித்துக் கொள்வார்கள். அந்த செய்தியை சொல்லுகின்ற பொழுது அல்லாஹ்வின் தூதர் சொல்கிறார்கள், வதிதினா அன்ன மூசா கான சபர, நிச்சயமாக மூசா பொறுமையாக இருந்திருக்க வேண்டும் என்று நாங்கள் ஆசை வைக்கிறோம். ஏனென்று சொன்னால் ஃபகஸ்ஸல்லாஹு அலைனா மின் ஹபர்ஹிமா, இன்னும் அல்லாஹு தாலா அந்த ரெண்டு பேருடைய வரலாற்றிலிருந்து ஏதாவது எங்களுக்கு சொல்லி இருப்பான். நபி மூசா பொறுமை இழந்த காரணத்தினால் ஹிதர் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய அந்த பயணத்தை முடித்துக் கொண்டு விட்டார்கள். எனவே நபி மூசா பொறுமை இழக்காமல் இருந்திருந்தால் இன்னும் அல்லாஹு தாலா இரண்டு பேருக்கும் இடையிலான நிகழ்ந்த அந்த சம்பவங்களை படிப்பினைக்காக சொல்லி இருப்பான் என்பதாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். எனவே அல்லாஹு தாலா அல் குர்ஆனிலே சொல்லக்கூடிய அந்த வரலாறுகளை, அந்த நிகழ்வுகளை நேசிப்பவர்களாக, அதன் மீது ஆசை வைத்தவர்களாக, இப்படியான வரலாறுகளை கேட்க வேண்டும் என்கின்ற அந்த சிந்தனை உள்ளவர்களாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்திருப்பதை பார்க்கிறோம். அன்பிற்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹு தாலாவின் நல்லடியார்களே, நாங்கள் முதலாவதாக பார்க்க இருக்கின்ற இந்த குகை தோழர்கள், குகைவாசிகள், இவர்களுடைய வரலாற்றை பொறுத்தவரையில் அல் குர்ஆனிலே ஒரே ஒரு இடத்தில் அல்லாஹு தாலா தொடராக இந்த வரலாற்றை சொல்லி காட்டுவதை பார்க்கிறோம். சில வரலாறுகளை அல்லாஹு தாலா அல் குர்ஆனிலே பரவலாக பேசுவான். சில வரலாறுகள் சுருக்கமான வரலாறுகள் ஒரு இடத்திலே அல்லாஹு தாலா பேசி முடித்து விடுவான். குகை தோழர்களுடைய வரலாறை பொறுத்தவரையிலே சூரத்துல் கஹ்விலே அல்லாஹு தாலா ஆரம்ப பகுதியிலே பேசுகிறான். அதே போன்று துல்கர்னைன் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய வரலாறு அதுவும் சூரத்துல் கஹ்விலே ஒரு இடத்தில் மாத்திரம் இடம்பெறுகிறது. அதே போல் லுக்குமான் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய வரலாறு சூரா லுக்குமானில் மாத்திரம் இடம்பெறுகிறது. இப்படியாக சில வரலாறுகள் ஒரே இடத்தில் அல்லாஹு தாலா அந்த வரலாற்றை, அந்த நிகழ்வை சொல்லி முடித்து விடுவான். ஆனால் சில வரலாறுகளை பார்த்தால் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவருடைய வரலாறு அல் குர்ஆனிலே பரவலாக என்ன செய்யும், ஆங்காங்கே தொடர்ந்து கொண்டே இருக்கும். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய வரலாறு, ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவருடைய வரலாறு, இரண்டு முறையாக அல்லாஹு தாலா அல் குர்ஆனிலே வரலாறுகளை குறிப்பிடுகிறான். ஒன்று குறிப்பிட்ட ஒரு இடத்திலே அந்த நிகழ்வை பேசி முடித்து விடுவான். இன்னொன்று பரவலாக அல்லாஹு தாலா பல இடங்களிலும் என்ன செய்வான், அந்த நிகழ்வுகளுக்கு சந்தர்ப்பங்களுக்கு ஏற்ப அல்லாஹு தாலா அந்த வரலாறுகளை என்ன செய்வான், சொல்லிக்கொண்டே செல்லுவான். எனவே குகைத்தோழர்களுடைய வரலாறை பொறுத்தவரையிலே அல் குர்ஆனிலே சூரா கஹ்வின் ஆரம்ப பகுதியில் மாத்திரம் அல்லாஹு தாலா பேசுகிறான். அன்பிற்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹு தாலாவின் நல்லடியார்களே, சூரத்துல் கஹ்வை பொறுத்தவரையில் கஹ்வ் என்றால் குகைக்கு சொல்லப்படும், மலையில் இருக்கக்கூடிய குகை. கஹ்வ் என்றால் மலையில் இருக்கக்கூடிய குகைக்கு சொல்லப்படும். இந்த அத்தியாயத்தை பொறுத்தவரையிலே அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிஜ்ரத் மேற்கொள்வதற்கு முன்னால் இறங்கப்பட்ட ஒரு அத்தியாயமாகும். இந்த அத்தியாயத்தில் மொத்தமாக நூத்தி பத்து வசனங்கள் இருக்கின்றன. இந்த அத்தியாயம் முக்கியமான நால் நான்கு நிகழ்வுகளை பொதிந்திருக்கிறது. நான்கு நிகழ்வுகள் குறித்து, நான்கு வரலாறுகள் குறித்து பேசுகிறது. அதில் முதலாவதாக இந்த அத்தியாயம் பேசக்கூடிய வரலாறு தான் குகைத்தோழர்கள் குறித்த வரலாறு. இரண்டாவதாக இரண்டு பெரும் பேரித்த மர தோட்டங்கள் கொடுக்கப்பட்ட ஒரு மனிதனுடைய வரலாற்றை அல்லாஹ் தஆலா என்ன செய்கிறான், அதிலே பேசுகிறான். மூன்றாவது மூசா அலைஹிஸ்ஸலாம் மற்றும் ஹிதர் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு இடையில் நடந்த அந்த பிரயாணம், அது குறித்து அல்லாஹ் தஆலா பேசுகிறான். நாலாவது துல்கர்னைன் அலைஹிஸ்ஸலாம், இந்த உலகத்தை சுற்றி வந்த என்று சொல்லப்படக்கூடிய துல்கர்னைன் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாற்றை அல்லாஹ் தஆலா என்ன செய்கிறான், இந்த அத்தியாயத்திலே பேசுகிறான். எனவே சூரா கஹ்ஃபிலே மொத்தமாக நான்கு வரலாறுகள், மிக முக்கியமான நிகழ்வுகளை அல்லாஹ் தஆலா பேசியிருக்கிறான். ஆரம்பமாக இந்த நான்கு நிகழ்வுகளையும் நாங்கள் என்ன செய்கிறோம், பார்க்க இருக்கிறோம். அதுல முதலாவது நிகழ்வு குகைத்தோழர்களுடைய நிகழ்வு. இந்த அத்தியாயம் இறங்கியதற்கு ஒரு வரலாறு சொல்வார்கள். அந்த வரலாற்றை தேர்த்து தேடி பார்த்த வகையிலே அவை பலவீனமான செய்தி இருந்தாலும் அது குறித்து நாம் என்ன செய்ய வேண்டும், இந்த இடத்திலே சுட்டிக்காட்ட வேண்டும் என ஆசைப்படுகிறது. அன்பிற்குரிய இஸ்லாமிய உறவுகளே, இந்த அத்தியாயம் இறங்கியதற்காக சொல்லப்படுகின்ற அந்த வரலாறை பொறுத்தவரையில முஷ்ரிக்கீன்கள் யூதர்களுடைய அபிப்பிராயத்துக்கேற்ப அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து மூன்று கேள்விகளை தொடுக்கிறார்கள். இந்த மூன்று கேள்விகளுக்கும் அல்லாஹ்வின் தூதர் நபி என்று சொல்லக்கூடிய அந்த முஹம்மத் சரியான பதிலை சொன்னால் உண்மையிலே அவர் யார், ஒரு நபி, ஒரு தூதர். இல்லை என்றால் அவர் ஏதோ அவராக கற்பனை செய்து பேசக்கூடிய ஒரு மனிதர் என்கின்ற அடிப்படையில் யூதர்களின் அறிஞர்களுடைய அபிப்பிராயம் ஆலோசனைக்கேற்ப முஷ்ரிக்கீன்கள் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வருகிறார்கள். வந்து மூன்று விடயங்கள் குறித்து கேட்கிறார்கள். அதிலே முதலாவது இந்த குகை தோழர்கள், இந்த இளைஞர்கள், அந்த காலத்திலே வாழ்ந்த இந்த இளைஞர்கள் குறித்து அவர் என்ன சொல்கிறார் என்று கேளுங்கள். இரண்டாவதாக கிழக்கும் மேற்குமாக சுற்றி வந்த அந்த ஒரு மனிதர் துல்கர்னைன் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் குறித்தும் நீங்கள் கேளுங்கள். மூன்றாவதாக ரூஹ் குறித்து நீங்கள் கேளுங்கள். இந்த மூன்றுக்கும் அவர் சரியான முறையிலே பதிலளித்தால் நிச்சயமாக அவர் ஒரு நபி, இல்லை என்றால் அவராக கற்பனை செய்து பேசக்கூடிய ஒரு மனிதர். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் குறைஷிகள் வந்து இந்த விடயத்தை கேட்கிறார்கள். அப்பொழுது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உங்களுக்கு இது குறித்து நான் நாளை அறிவிக்கிறேன் என்று சொல்லிவிட்டு சென்று விடுகிறார்கள். ஏனென்றால் அல்லாஹ்வின் தூதர் அவருடைய மனோ இச்சையின்படியில் பேசுவார்கள் கிடையாது. அவர்களுக்கு வஹி வர வேண்டும். வஹியினூடாகத்தான் அல்லாஹ் தஆலா அறிவிக்கின்ற பொழுதுதான் அதை என்ன செய்வார்கள், சொல்ல முடியும். இப்பொழுது வஹியை எதிர்பார்த்திருக்கிறார்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வஹி வரவில்லை. அந்த இடத்திலே சொல்லப்படுகிறது, அல்லாஹ்வின் தூதர் இன்ஷா அல்லாஹ், அல்லாஹ் நாடினால் நான் நாளை சொல்லுவேன் என்று சொல்லவில்லை, நாளை நான் சொல்லுவேன் என்று சொன்ன காரணத்தினால் தான் வஹி வர தாமதமாகிவிட்டது. சில அறிவிப்புகளில் மூன்று நாட்கள் வஹி வரவில்லை. இப்னு இஸ்ஹாக் சொல்லுகின்ற பொழுது கிட்டத்தட்ட பதினைந்து நாட்கள் என்ன செய்யவில்லை, வஹி வரவில்லை. இப்ப முஷ்ரிக்குகளுக்கு நாளை நான் சொல்லுவேன் என்று அல்லாஹ்வின் தூதர் என்ன செய்து விட்டார்கள், சொல்லிவிட்டார்கள். வஹியை பார்த்து கொண்டிருக்கிறார்கள், வஹி வரவில்லை. கடும் கவலைக்குள்ளானவர்களாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருக்கிறார்கள். இப்பொழுது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இந்த சூரத்துல் கஹ்வை கொண்டு வருகிறார்கள். குகை என்கின்ற இந்த அத்தியாயத்தை நபி ஜிப்ரீல் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர் அல்லாஹ்வினுடைய தூதர் வானவர் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கொண்டு வந்து அதிலே ஒவ்வொன்றுக்கும் பதிலாக சொல்கிறார்கள். முதலாவது அந்த இளைஞர்கள் அவர்கள் கஹ்வாசிகள், இரண்டாவது அந்த மனிதர் அவர் துல்கர்னைன் அலைஹிஸ்ஸலாம், மூன்றாவது ரூஹ். இந்த ரூஹை பற்றி அவர்கள் கேட்கிறார்கள். நபி நீங்க சொல்லுங்கள், குலி ரூஹு மின் அம்ரி ரப்பி, ரூஹ் என்பது உயிர் என்பது என்னுடைய ரப்பினுடைய காரியங்களில் உள்ளது, அதை யாருமே என்ன செய்ய முடியாது, அறிய முடியாது. வமா ஊதீது மினல் இல்மி இல்லா கலீலா, நீங்கள் குறைவான அறிவையே கொடுக்கப்பட்டிருக்கிறீர்கள் என்கின்ற விடயத்தை சொல்லுங்கள் என்கின்ற இந்த செய்தியை சூரா கஹ்ஃப் இறங்கியதற்கான ஆதாரமாக சில அறிஞர்கள் என்ன செய்கிறார்கள், தப்சீர்களிலே கொண்டு வந்திருக்கிறார்கள். இதை பார்த்த வகையில் இது ஆதாரபூர்வமற்ற ஒரு செய்தி. ஆனால் ரூஹ் சம்பந்தமாக வரக்கூடிய ஆதாரபூர்வமான செய்தி இருக்கிறது. வேறு நபி மொழிகளிலே அவர்கள் முஷ்ரிக்கள் வந்து ரூஹை பற்றி கேட்டார்கள். அப்பொழுது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்தார்கள், வெயிட் பண்ணினார்கள். பின்னர் அவர்களுக்கு வஹி வந்தது, அதை சொன்னதாக என்ன செய்கிறது, ஆதாரபூர்வமாக ஹதீஸில் வந்திருக்கின்றன. இந்த அத்தியாயம் இறங்கியதற்கு ஆதாரபூர்வமாக இந்த செய்தி என்ன இல்லை என்பதை அன்பிற்குரிய இஸ்லாமியர்களை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக இந்த அத்தியாயத்தினுடைய சிறப்புகள் குறித்து நாங்கள் பார்க்கின்ற பொழுது நவாஸ் இப்னு சம்ஆன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், ஒருமுறை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தஜ்ஜால் குறித்து நினைவுபடுத்தினார்கள். தஜ்ஜாலை பற்றி பேசிக்கொண்டு வந்தார்கள். அந்த தொடரிலே அல்லாஹ்வின் தூதர் சொன்னார்கள், ஃபமன் அத்ரகஹு மின்கும், உங்களில் யார் அந்த தஜ்ஜாலை அடைந்து கொள்கிறாரோ, ஃபல் யக்ரா அலைஹி ஃபவாத்திஹ சூரத்தில் கஹ்ஃப், சூரத்துல் கஹ்ஃபினுடைய ஆரம்ப வசனங்களை அவனுக்கு எதிராக ஓதட்டும் என்று சொன்னார்கள்.
இப்ப சூரா கஹ்ஃபினுடைய சிறப்பு இது. அந்த ஆரம்ப வசனம் அது இன்னொரு நபி மொழி விளக்குகின்ற பொழுது அபு தர்தா ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறார்கள், மன் ஹஃபில அஷ்ர ஆயாத்தி மின் அவ்வலி சூரத்தில் கஹ்ஃப், சூரத்துல் கஹ்ஃபினுடைய ஆரம்ப பத்து அத்தியாயங்களை யார் மனனம் செய்கிறாரோ உசிம மினத் தஜ்ஜால், தஜ்ஜாலினுடைய அந்த சோதனையிலிருந்து அவர் பாதுகாக்கப்படுவார் என்பதாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன செய்தி பார்க்கிறோம். எனவே இந்த செய்தி சூரத்துல் கஹ்ஃபினுடைய சிறப்பாக நாங்கள் என்ன செய்கிறோம் பார்க்கிறோம். எனவே சூரா கஹ்ஃபினுடைய ஆரம்ப பத்து வசனங்களை நாங்களும் என்ன செய்யணும், மனனம் செய்யக்கூடியவர்களாக மாற வேண்டும். ஏன் தஜ்ஜாலுடைய ஃபித்னா என்பது சாதாரண ஃபித்னா கிடையாது. அதை விட்டும் ஒரு மனிதன் பாதுகாப்பு பெறுவது என்பது அந்த காலத்திலே மிக அபூர்வமாக என்ன செய்யும் இருக்கும். எனவே அன்பிற்குரிய இஸ்லாமிய உறவுகளை நாங்கள் கஹ்ஃபினுடைய ஆரம்ப பத்து வசனங்களை மனமிட்டுக் கொள்ள வேண்டும். இந்த கௌவாசியனுடைய குகைவாசியனுடைய அந்த சம்பவத்தை அல்லாஹு தாலா ஒன்பதாவது அத்தி மன்னிக்கணும் சூரத்துல் கஹ்ஃபிலே ஒன்பதாவது வசனத்திலிருந்து இருபத்தி ஆறாவது வசனம் வரைக்கும் என்ன செய்கிறான், பேசுகிறான். இந்த தினம் நேரம் முடிவடைந்து விட்டது. என் அன்பிற்குரிய இஸ்லாமிய உறவுகளே, இது ஒரு அறிமுகமாக இருக்கட்டும். இன்ஷா அல்லாஹ் நாளை தினம் நாங்கள் என்ன செய்யலாம், குகைத்தோழர்கள் சம்பந்தமாக அவர்கள் யார், அவர்கள் எதற்காக வேண்டி குகைக்கு வந்தார்கள், அல்லாஹு தாலா அங்கே நிகழ்த்திய ஆச்சரியங்கள் என்ன என்கின்ற அம்சங்களை நாங்கள் என்ன செய்யலாம், தெரிந்து கொள்ளலாம். எனவே அன்பிற்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹு தாலாவின் நல்லடியார்களே, அல்லாஹு தாலா பேசக்கூடிய இந்த வரலாறுகளை நிகழ்வுகளை படிக்கின்ற பொழுது அதன் மூலமாக படிப்பினை பெறக்கூடிய நன்மக்களாக நம் அனைவரையும் அல்லாஹு தாலா ஆக்கி அருள்வான பிரார்த்தித்து முடித்துக் கொள்கிறேன். வாஹிரு தாவாத்தி அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.